அடுத்த கொஸ்டின் நம்பர் 31 பாருங்க. ஸோ இந்த கொஸ்டினில் இந்த படத்தை பார்த்துட்டு இசட்டினுடைய விரிந்த வடிவத்தை மிக நெருக்கமாக ஒத்திருக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இமேஜை பார்த்தோம் அப்படின்னா இசட் வந்து ஸோ கார்னரில் ஃபோல்டு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி டாட்டட் லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்களா? ஸோ என்னன்னா இதை அப்படியே மடிச்சு வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அப்போது இந்த மடிச்சு வச்சு இங்கே ஹோல்ட் பண்ணும்போது அது இந்த இடத்துலையும் வரும், அதே மாதிரி இங்கேயும் ஹோல்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இமேஜ் எதுன்னு பார்க்கும்போது ஆப்ஷன் 3ல இருக்குது. அதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த இமேஜ் நமக்கு கிடைக்கும். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் 3. அடுத்த கேள்வி எண் 32 பாருங்க. கொடுக்கப்பட்ட 4 மாற்றுகளிலிருந்து கொடுக்கப்பட்ட உருவத்தினுடைய சரியான கண்ணாடி பிம்ப படத்தை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 32ல நம்ம பார்க்கும்போது கண்ணாடி பிம்பம். ஸோ இங்க வந்து மிரர் இமேஜ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மிரர் இமேஜ் அப்படிங்கும்போது ஸோ இந்த மாதிரியா எப்பயுமே மிரர் இமேஜை பொறுத்த வரைக்கும் கான்செப்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது லெஃப்ட் ரைட் உங்களுக்கு, சரிங்களா? இது அப்படியே வந்து என்ன ஆகும் அப்படின்னா சேஞ்ச் ஆகும். ரைட் இங்க இருக்கும், லெஃப்ட் இந்த சைடு வந்துடும். அப்போ நீங்க பார்க்கக்கூடிய இமேஜஸ்ல லெஃப்ட் சைடு இருக்கக்கூடியது ரைட் சைடு வரணும், சரிங்களா? ரைட் சைடு இருக்கிறது லெஃப்ட் சைடு வரணும். அப்போ இந்த பாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்க போகுது. அப்போ இது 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 கிடையாது, இது ஆன்சர் இல்லை. சரி, இதுவா இருக்கலாம், இதுவா இருக்கலாம், இதுவா இருக்கலாம். அப்போ இந்த கிராஸ் மார்க்கோட வந்து இந்த சைடு வரணும். அப்போ இது இல்லை, இதுல வரல இங்க எப்படி, அப்போ இது கிடையாது, சரிங்களா? அப்போ இதுதான் ஆன்சர், ஆப்ஷன் 4 தான் ஆன்சர். முடிஞ்சது, சிம்பிள். எல்லாத்துக்கும் இதே தான். நீங்கள் வந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் இப்படி அப்ரோச் பண்ணிக்கலாம். அடுத்த கொஸ்டின் நம்பர் 33 பாருங்க. கொடுக்கப்பட்ட 4 மாற்றுகளிலிருந்து கொடுக்கப்பட்ட உருவத்தினுடைய எக்ஸின் நீர் படத்தை தேர்வு செய்யும். மேலே வந்து எனக்கு மிரர் இமேஜ்னு சொல்றாங்க. மிரர் இமேஜ் அப்படின்னா இது, சரிங்களா? இப்போ இதுலயே வந்து வாட்டர் இமேஜ் கொடுத்துருக்காங்களா? இல்லை, சரி ஓகே, நம்ம பார்க்கலாம். ஸோ கொஸ்டின்ஸ் இருக்கான்னு பார்க்கலாம். நீர் படத்தை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீர் படம் அப்படின்னா கீழே, சரியா? இது அப்படியே கீழே மேலே அப்படிங்கிறது தெரியும், ஓகேங்களா? ஸோ இந்த ட்ரையாங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தெரியும் நீர் படம் அப்படிங்கும்போது, சரியா? ஸோ அந்த டாட் இங்கே வந்துடும், ஓகேவா? சைடில் இருக்கக்கூடியது அப்படியே தான் இருக்கும், சரிங்களா? அப்போது டாப்பு பாட்டம், டாப் பாட்டம், சரிங்களா? இது அப்படியே சேஞ்ச் ஆகும். பாட்டம் இங்கே இருக்கும், அப்படியே டாப் வந்து இங்கே வந்துடும். ஸோ இதுதான் வந்து வாட்டர் இமேஜில் நடக்கும். பட் இதில் வந்து அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா நீர் படம் அப்படின்னா நீங்கள் இந்த இமேஜை சூஸ் பண்ணலாம், ஓகேவா? ஏன்னா இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா மிரர் இமேஜ்னு சொல்கிறாங்க, கண்ணாடி பிம்பம் அப்படிங்கிறாங்க. கண்ணாடி பிம்பத்துக்கு வந்து ஆன்சர் வந்து என்ன வரும் அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது வந்து லெஃப்ட் ரைட்டு அப்படின்னா ரைட்டு இங்கே இருக்கும், சரிங்களா? அப்போ டபுள் டாட் இருக்கக்கூடியது இங்கே இருக்கும், சரிங்களா? இந்த பொசிஷன் எதுவும் சேஞ்சஸ் இல்லை, அது அப்படியே இங்கே இருக்கும். ஆப்ஷன் 3 தான் ஆன்சராக வரும். ஆப்ஷன் 3 தான் ஆன்சராக வரும், ஓகேங்களா? புரிஞ்சுதா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு? லெஃப்ட் ரைட் தான் சேஞ்ச் ஆகும், டாப் பாட்டம் சேஞ்ச் ஆகாது, ஓகேவா? எந்த இமேஜ் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் 34 பாருங்க. பின்வரும் வினாவில் காட்டப்படபடி ஒரு துண்டு காகிதம் மடித்து வெட்டப்படுகிறது. கொடுக்கப்பட்ட விடைகளிலிருந்து காகிதம் திறக்கும்போது அது எவ்வாறு தோன்றும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சர்க்கிளாக இருக்கக்கூடிய அந்த காகித துண்டு மடிக்கப்பட்டு ஆஃப் சர்க்கிளாக மாறுது, அதுக்கப்புறம் அது கால்வட்டமாக மாற்றுறாங்க. ஸோ இந்த இடத்துல சென்டருக்கு பக்கத்தில் சில கட் வந்து கொடுக்குறாங்க, சரியா? இதை ஓப்பன் பண்ணுச்சு அப்படின்னா ஸோ இந்த கட் வந்து இங்கே பண்ணும்போது அது அப்படியே இங்கேயும் கட் ஆயிருக்கும், சரியா? ஸோ இங்கேயும் கட் ஆயிருக்கும், சரிங்களா? ஸோ இது இந்த ஃபோல்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 சைடுமே வந்து இருக்கும், பட் உள்ளுக்குள்ளே இருக்கும். ஸோ இந்த இமேஜஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வெளியே இருக்குது, இது வராது. 2 தான் வரும் அப்படின்னு கேட்டால் 2 இருக்காது, ஏன்னா நம்ம 4ஆக மடிச்சிருக்கோம், சரிங்களா? ஸோ அப்போ வந்து நமக்கு இந்த மற்ற கால்வட்டங்கள்லையும் அது வந்து தெரியும், சரிங்களா? ஓப்பன் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா மற்ற இடங்கள்லையும் அது தெரியும். ஸோ அப்படி பார்க்கும்போது அது எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பியாக இருக்கும். அதை மார்க் பண்ணிக்கோங்க.
அடுத்து கொஸ்டின் நம்பர் 35ல இமேஜே கொடுக்கலையா? ஓகே, கொஸ்டின் நம்பர் 36 நம்ம பார்ப்போம். 36 பாருங்க, கேள்வி எண் 36. இந்த கொஸ்டினை பார்த்து நம்ம எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு ஐடியாவுக்கு வருவோம். சரிங்களா? ஸோ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கும்போது ஏ என்பவர் பியினுடைய சகோதரி ஆவார் அப்படிங்கிறாங்க. ஏ பியினுடைய சகோதரி அப்படிங்கிறாங்க. பியுடைய சகோதரி. அப்போ ஏ வந்து ஒரு பெண், பியினுடைய சகோதரி. சி அப்படிங்கிறவங்க பியினுடைய தாய். சி அப்படிங்கிறவங்க பியினுடைய தாய், அவங்களும் ஒரு பெண். டி என்பவர் சியினுடைய தந்தை ஆவார். சரியா? சிக்கு ஒரு தந்தை இருக்கார், அவர் தான் டி. ஓகேவா? சரியா? அப்போ இ என்பவர் டியின் தாய் ஆவார். டி என்பவர், சரி, இ என்பவர் டியின் தாய் ஆவார். ஓகே. எனில் ஏ என்பவர் டி உடன் எவ்வாறு தொடர்புடையவர் அப்படிங்கிறாங்க. சரியா? இது அப்படியே நம்ம வந்து இது நிமிஷம் கீழே கொண்டு வந்தால் உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, சரி, இப்போ பாருங்க, இப்போ புரியும். ஓகேவா? ஸோ இப்போ இது என்ன கனெக்ஷன்னா, ஆல்ரெடி யாரை கம்பேர் பண்ண சொல்றாங்க? ஏ என்பவர் டி உடன் என்ன தொடர்புன்னு கேட்குறாங்க. ஏ இங்க இருக்காரு. சரியா? ஏ அப்படிங்கிறவர் இங்க இருக்கிறாரு. ஏவுக்கும் டிக்கும் என்ன தொடர்பு, டி உடன் எவ்வாறு தொடர்புடையவர் அப்படின்னு பார்க்கும்போது ஏ என்பவர் டிக்கு, சரியா? ஸோ அம்மாவோட அப்பா, அதாவது தாத்தா. ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து என்னது? தாத்தா அப்படிங்கிறது தான் சரியான பதில். சரியா? How is A related to D? டிக்கு என்ன உறவு? ஏ என்பவர் டி உடன் எவ்வாறு தொடர்புடையவர் அப்படின்னு கேட்கும்போது ஏ வந்து என்பவர் ஒரு ஃபீமேல். சரியா? அதனால மைனஸ் கொடுத்துருந்தோம். இது வந்து ஒரு பெண் அப்படின்னா டி உடைய பேத்தி. கேள்வியை புரிஞ்சு ஆன்சர் பண்ணணும். சரியா? கிராண்ட் டாட்டர். ஓகேவா? கேள்வியை புரிஞ்சு ஆன்சர் பண்ணணும். அதாவது டிக்கு ஏ என்ன உறவு அப்படின்னா டிக்கு ஏ பேத்தி, ஏவுக்கு டி அப்படிங்கிறது தாத்தா. சரியா? அதுதான் கேள்வி. Then how A is related to D, related to டிக்கு என்ன உறவுன்னு தான் கேட்குறாங்க. தமிழில் உங்களுக்கு வந்து ஏ என்பவர் டி உடன் எவ்வாறு தொடர்புடையவர் அப்படின்னு கேட்கும்போது டி உடன் தொடர்புடையவராக பார்க்கும்போது ஏ என்பவர் டி உடைய பேத்தி, ரிலேட்டட் டு டி அப்படின்னு கேட்கும்போது ஆன்சர் பண்ணுவோம். ஸோ எப்படி யாருக்கு வச்சு கேட்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க. ஓகேவா? ஏன்னா ரெண்டு ஆப்ஷனுமே இருக்கும், தாத்தாவும் இருக்குது பேத்தியும் இருக்குது, அப்படி நீங்கள் கன்ஃபியூஸ் ஆவீங்க. சரி, அடுத்து லீடர் என்ற வரிசையில் உள்ள எழுத்துக்களை எத்தனை வழிகளில் வரிசைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. லீடர் அப்படிங்கிற இந்த வேர்டில் இருக்கக்கூடிய லெட்டர்ஸை நம்ம ரீஅரேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா எத்தனை வழிகளில் வரிசைப்படுத்தலாம் தானே கேள்வி.
ஸோ டோட்டலாக 6 லெட்டர்ஸ், மொத்தமாக 6 எழுத்துக்கள் இந்த வார்த்தையில் உள்ளது. இ அப்படிங்கிற எழுத்து 2 டைம்ஸ் வருது. ஓகேவா? இ அப்படிங்கிற வார்த்தை 2 டைம்ஸ் வருது. அப்போது நம்ம இது வந்து 6 factorial divided by 2 factorial அப்படின்னு கொண்டு வந்தோம் அப்படின்னா 6 5 4 3 2 1 கொண்டு வரலாமா? கீழே வந்து 2 ஃபேக்டோரியல் 2 into 1 ரெண்டு வழிகளில். ஓகேவா? ஸோ அப்போது இது கேன்சல், மீதி எல்லாத்தையும் பெருக்குங்க. ஓகேவா? இது ரெண்டையும் பெருக்கினா ஈஸி, 20ன்னு வந்துடும். ஆமாம், 18 18 2 36, 360 வழிகள். 360 வழிகள் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவா? புரிஞ்சுதா? என்ன என்ன நடக்குது, இங்கே என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கான்செப்ட் வந்து புரிஞ்சுக்கோங்க. சரியா? ஸோ டோட்டல் லெட்டர்ஸ் எவ்வளோன்னு பார்க்கணும். டோட்டல் லெட்டர்ஸ், ரிப்பீட்டட் லெட்டர்ஸ் எவ்வளோன்னு பார்த்தோம், 2 லெட்டர்ஸ். சரிங்களா? அப்போ மற்ற லெட்டர்ஸ்லாம் எத்தனை வாட்டி ஒரு ஒரு வாட்டி வருதுன்னு பார்க்கும்போது 4 லெட்டர்ஸ் வருது. இந்த பெர்முடேஷன்ஸ் ஃபார்முலாவை வந்து பெர்முடேஷன்ஸ் வித் ரிப்பீட்டட் ஐட்டம்ஸ் நம்ம பார்க்கும்போது நம்பர் ஆஃப் அரேஞ்ச்மெண்ட்ஸ் நமக்கு கிடைக்கக்கூடியது 6 factorial divide by 2 factorial. ஓகேவா? இதை பண்ணால் போதும். 360 வழிகளை நம்ம இதை வந்து அரேஞ்ச் பண்ணலாம். ஓகேவா? இதே மாதிரி வேற ஒரு சிமிலர் கொஷின்ஸ் நம்ம வந்து எடுத்து வேணா ட்ரை பண்ணலாம் வித் ரிப்பீட்டட் லெட்டர்ஸ் இருக்கிற மாதிரி. இப்போ வந்து சக்ஸஸ் அப்படின்னு ஒன்று எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்க. மொத்தமாக இருக்கக்கூடிய டோட்டல் லெட்டர்ஸ் என்ன, எத்தனை வழிகளில் அரேஞ்ச் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஓகேவா? இதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? ட்ரை பண்ணி சொல்லுங்கள் பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே டோட்டலாக வந்து 7 லெட்டர்ஸ், டோட்டல் லெட்டர்ஸ் 7. இதை ரிப்பீட்டட் லெட்டர்ஸ் எஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 டைம்ஸ், சி வந்து 2 டைம்ஸ், யூவும் இயும் தான் ஒரு டைம் அப்பியர் ஆகுது. ஓகேவா? ஸோ இது எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னா total letter 7 factorial divided by S வந்து 3 டைம்ஸ் வந்து 3 ஃபேக்டோரியல் இன்ட்டு சி வந்து 2 டைம்ஸ் வந்து 2 ஃபேக்டோரியல் அப்படி வச்சுக்கலாம். ஓகேங்களா? புரிஞ்சுதா? அப்போது 7 ஃபேக்டோரியலை நம்ம ஃபுல்லாக எக்ஸ்பேண்ட் பண்ணணும். சரியா? 7 6 5 4 3 2 1 2 into 1. 2 ஃபேக்டோரியல்லாம் ஒன்றும் கிடையாது, 2 into 1 அந்த மாதிரி தான். இப்போ 3 ஃபேக்டோரியல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா 3 into 2 into 1. சரியா? அதான் விஷயம். அப்போ 2 into 1 into 3 into 2 into 1. So இந்த 3 2 1 கேன்சல் ஆகிடுச்சு. 2ஆல் அடித்தோம் அப்படின்னா 2 டைம்ஸ். ஓகேவா? அப்போது இதை வந்து நம்ம பெருக்கலாம். ஓகேவா?
எது ஈஸியாக இருக்குமா? 2 10, 7 42, ஒரு 10, 420 வழிகளில் இதை வந்து உருவாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. சரியா? ஸோ இதே மாதிரி வேறு ஏதாச்சும் வந்து ஒரு கொஷின் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? புரிஞ்சுதா? அடுத்த கொஸ்டின் நம்பர் 38 நம்ம பார்க்கலாம். 38 வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சிறுவர்கள் நின்றிருக்கும் ஒரு வரிசையில் 50 சிறுவர்கள் உள்ளனர். அவர்கள் அனைவரும் வடக்கு நோக்கி நின்றுள்ளனர். சுஜி என்பவர் வரிசையினுடைய இடது முனையிலிருந்து 19வது இடத்திலும், மஜி என்பவரினுடைய வலது பக்கத்திலிருந்து 4வது இடத்திலும் உள்ளார். அந்த வரிசையில் வலது முனையிலிருந்து மஜி என்பவர் எந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு கேட்குறாங்க கேள்வி. சரியா? ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ரேங்கிங் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டோட்டலாக இந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டோட்டலாக 50 மெம்பர்ஸ் இருக்காங்களா? அவர்கள் அனைவரும் வடக்கு நோக்கி நின்றுருக்காங்க. சரி, இது வந்து நார்த் சைடு நோக்கி நின்றுருக்காங்கன்னு பார்க்கலாம். சுஜி என்பவர் வரிசையினுடைய இடது முனையிலிருந்து, ஓகேவா? ஸோ இது வந்து லெஃப்ட் சைடு, இது வந்து ரைட் சைடு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு வந்து இப்படி போட்டால் உங்களுக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் கஷ்டமாக இருக்கும். பாருங்க, let me draw this. இதுதான் நார்த் சைடு நோக்கி நிற்கிறாங்க. இது வந்து லெஃப்ட்டு, இது ரைட்டு. நம்ம பார்க்கும்போது சிறுவர்கள் இருக்கும் வரிசையில் டோட்டலாக 50 பேர் இருக்காங்க. அதில் அனைவரும் வடக்கு நோக்கி நின்றுருக்காங்க. சுஜி என்பவர் வரிசையினுடைய இடது முனையிலிருந்து 19வது இடம். ஸோ இங்கிருந்து பார்க்கும்போது இது 19th place. மஜி அப்படிங்கிறவர் வலது பக்கத்திலிருந்து நம்ம பார்க்கும்போது 4th பிளேஸில் இருக்காங்க. சரியா? ஓகே, அந்த வரிசையில் வலது முனையிலிருந்து, ஓகே, வலது முனையிலிருந்து மஜி என்பவர் எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரியா? சுஜி என்பவர் வரிசையின் இடது முனையிலிருந்து 19வது இடத்திலும், இடது முனையிலிருந்து 19வது இடத்திலும், இது சுஜியோட பிளேஸ். மஜியோட பிளேஸ் வலது பக்கத்திலிருந்து 4வது இடத்திலும் உள்ளார். அந்த வரிசையில் வலது முனையிலிருந்து மஜி என்பவர் எந்த இடத்தில் இருக்காங்கிறது தான் கேள்வி. கேள்வி சரியா இருக்கா? இங்கிலீஷ்ல பார்க்கலாம். In a row boys, there are 50 boys and all of them are facing north. Suji is 19th from the left end and 4th from the right of Maji. Oh, okay, okay. Sorry, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். மஜி என்பவர் அங்கே 4வது பிளேஸ்ல, மஜி என்பவரினுடைய வலது பக்கத்திலிருந்து 4வது இடத்துல இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ அப்படிதான் புரிஞ்சுக்கணும் கொஷினை. சரியா? இங்கிலீஷில் பாருங்க, இதுதான் கொஞ்சம் இங்கிலீஷில் பார்த்துக்கிறது. So in a row of boys there are 50 boys and all of them are facing north. Suji is 19th from the left end and 4th from right of Maji. சரியா? ஸோ இங்கிருந்து பார்க்கும்போது 19th place, மஜியோட பிளேஸ்ல இருந்து பார்க்கும்போது 4th பிளேஸாக இருக்காங்க. சரியா? மஜி பிளேஸ்ல இருந்து பார்க்கும்போது 4th place. ஓகேங்களா? அப்போ இதுக்கப்புறம் வந்து மஜியோட ரைட்டு, மஜி என்பவருடைய வலது பக்கத்துலேருந்து 4வது இடம்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ மஜியோட ரைட் சைடு இருக்கும். மஜியோட ரைட் சைடுனா எப்படி வரும்? இந்த சைடு வருவாங்க. சரியா? ஸோ இது வந்து இங்கே. ஸோ இதுதான் வந்து மஜி. மஜிக்கு ரைட் 4வது பிளேஸ் பார்த்தீங்கன்னா, ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இது. ஸோ 1 2 3 4th, சரிங்களா? 4th பிளேஸில் இருக்காங்க. அப்போ இது 19th, இது 18, 17, 16, இது 15th place. இப்போது இந்த வரிசையில் வலது முனையிலிருந்து மஜி அப்படிங்கிறவங்க எத்தனாவது இடத்துல இருப்பாங்கன்னு கேட்குறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் 14 பேர் இருப்பாங்க. ஸோ இந்த பக்கம் பார்க்கும்போது நமக்கு வந்து டோட்டலாக 50, 15லேருந்து 14 நம்ம மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா 36வது இடம். சரியா? மைனஸ் பண்ணிட்டோம் நமக்கு என்ன கிடைக்கும்? 36வது இடம் கிடைக்கும். ஸோ ஓகேவா? மாஜி அப்படிங்கிறவங்க 36வது இடத்துல இருப்பாங்க. இதை இப்படி போடலாம். அப்படி இல்லைன்னா 50 டோட்டல் மெம்பர்ஸ், அப்புறம் பொசிஷன் ஃப்ரம் the left, அதாவது யாரோட பொசிஷன் சொல்கிறாங்க? மஜியோட பிளேஸ், அதாவது 15th place இருக்காங்க. அப்புறம் +1 ஆட் பண்ணுங்க. சரியா? அவரோட பொசிஷனை நம்ம கழிக்கிறோம். கழிச்சோம் அப்படின்னா 35 கிடைக்கும். ப்ளஸ் அவரோட இடம் தான் நம்ம என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். ரைட்லேருந்து மறுபடியும் அவரோட இடத்த கண்டுபிடிக்கணும். இந்த அதனால் 36. இது ஒரு ஃபார்முலா மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? Total is equal to position from right plus position from left minus 1. ஓகேங்களா? டோட்டலாக 50 பேர் இருக்காங்க. இவரோட பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரைட்ல இருந்து பார்க்கும்போது 36வது பிளேஸ் அப்படிங்கும்போது லெஃப்ட்ல இருந்து பார்த்தா எத்தனாவது பிளேஸ் அப்படின்னு இப்போ கொஸ்டின் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. எப்படி கண்டுபிடிக்கலாம்? இந்த பிளேஸ் வந்து 36 கொடுத்துட்டாங்க. பொசிஷன் ஃப்ரம் லெஃப்ட் நமக்கு தெரியாது, -1. சரியா? அப்போ கழிச்சோம் அப்படின்னா 35, 36லேருந்து 1 போச்சுன்னா 35. இந்த பக்கம் 15 இருக்கு, plus position from left. Position from left அப்படின்னு பார்க்கும்போது 15லேருந்து 35 போச்சுன்னா 15. அப்போது லெஃப்ட் சைட்லேருந்து பார்க்கும்போது 15வது பிளேஸ்ல இருப்பாங்க. அவ்வளோதான். கொஸ்டின் நம்பர் 39 பாருங்க. ஒரு குளிர்சாதன பெட்டியில 7 நீல வண்ண குவளை மற்றும் 5 சிவப்பு வண்ண குவளை என மொத்தம் 12 குவளைகள் இருக்கு. டோட்டலா 12 கேன் இருக்கு. அதுல குளிர்சாதன பெட்டியில குறைந்தபட்சம் ஒரு நீல வண்ண குவளை மற்றும் ஒரு சிவப்பு வண்ண குவளை, அதுல டோட்டல் ப்ளூ கேன்ஸ் வந்து 7, ரெட் கேன்ஸ் வந்து 5 இருக்கு. ஸோ அதுல குறைந்தபட்சம் ஒரு ஒரு நீல வண்ண குவளையோ இல்லை 5 சிவப்பு வண்ண குவளையோ இருக்கும் வகையில் எத்தனை வழிகளில் 8 குவளைகளை அகற்ற இயலும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் வேஸ் அப்படின்னு பார்க்கும்போது remove 8 cans, total ways to remove 8 cans அப்படின்னு பார்க்கும்போது நாம அதுவும் ஒன்று தான். நம்ம இது அந்த மீதி எத்தனை டோட்டல் எத்தனை இருக்குது? 12 கேன் இருக்குது. அதில் 8 ரிமூவ் பண்ணுறது ஒன்று தான், 4 அப்படியே வச்சுக்கிறது ஒன்று தான். சரிங்களா? கீப்பிங் 4 அப்படிங்கிறதும் சேம் தான். Okay, 4 cans to keep அப்படிங்கிறத சூஸ் பண்ணுறதும் ஒன்று தான். ஒன்று 4 ரிமூவ் பண்ணணும், சரி 8 ரிமூவ் பண்ணணும், அப்படி இல்லைன்னா 4 வச்சுக்கணும் அப்படிங்கிறதான விஷயம். அப்படின்னா 12ல் 4 வந்து நம்ம வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? 12 into 11 10 9 divided by 4 3 2 1 factorial, 12 factorial divided by 4 factorial அர்த்தம். ஸோ நாமும் 12 12 12 அடிச்சிடலாம். ஸோ இது வந்து 11 99 டிவைடட் பை 2ன்னு பார்த்தா 495. சரியா? 495 கரெக்டுங்களா? 495. அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 495 வேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஸோ இதில் ரிமூவ் அந்த நம்ம ராங் கேன்ஸ் அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணணும். அதாவது இந்த கேசஸ் நம்ம பார்க்கும்போது என்னென்னா 4 கேனில் வந்து இந்த 4 கேன் இருக்குல்லையா, அந்த 4 கேனில் only blue, 4 cans are only ப்ளூவாக இருந்தால், இல்லை இந்த 4 கேன்ஸ் ஒன்லி ரெட்டாக இருந்துச்சு அப்படின்னா அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாமே அதாவது ஆல் ஆர் ப்ளூவாக இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது? எல்லாமே ப்ளூவாக இருந்துச்சு அப்படின்னா டோட்டலாக எத்தனை இருக்குது ப்ளூவு? 7. 7ல் 4 வழி. இப்போ 7 into 5 6 5 4 4 3 2 1. சரியா? 3 2 6 கேன்சல், 4 4 கேன்சல், 7 5 35. ஓகேவா? அதே மாதிரி 4 எல்லாமே ரெட்டாக இருந்துச்சு அப்படின்னா, ஆல் ஆர் ரெட்டாக இருந்தது அப்படின்னு என்ன சொல்லலாம்? டோட்டலாகவே 5 ரெட் இருக்குது, 5ல் 4, that is 5 வழிகள் தான் இருக்கும். சரியா? இதை நீங்கள் சிம்பிளை பண்ணீங்கனாலும் 5 தான் கிடைக்கும். அப்போ டோட்டலாக வந்து நமக்கு அதை ரிமூவ் பண்ணுறதுக்கான அந்த மெத்தடில் நம்ம பார்க்கும்போது 495 minus 35 plus 5 இது ரெண்டையும் விட்டுருங்க. சரியா? விட்டுட்டு நம்ம பார்க்கும்போது 455 வேஸில் வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா both blue and red cans வந்து நம்ம விட்டு வைக்கலாம். சரியா? 455 வழிகளில் நம்மளால் விட முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து 40வது கேள்வி பாருங்க. ஒரு பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப்பில் 21 போட்டிகள் உள்ளன. ஒவ்வொரு அணியும் மற்ற அணியுடன் ஒரு போட்டியில் விளையாடினால் அணிகளுடைய மொத்த எண்ணிக்கை என்ன? அணிகளுடைய மொத்த எண்ணிக்கை என்ன? ஒரு பேட்மிண்டன் சாம்பியன் ஒரு அணிகள் மற்ற அணிகளோடு ஒரு போட்டியில் விளையாடுது, 21 அணிகள் மொத்த அணிகளும் விளையாடணும் அப்படின்னா எப்படி போடலாம்? ஸோ இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி நம்மளோட அப்ரோச் கொடுக்கலாம்னா 21 மேட்சஸ், 21 போட்டிகள் உள்ளது. ஒவ்வொரு அணியும் மற்ற அணிகளுடன் ஒரு போட்டியில் விளையாடினால் அணிகளோட மொத்த எண்ணிக்கை இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. நம்பர் ஆஃப் மேட்சஸ் அப்படிங்கிறது எப்படி சொல்லலாம்னா n into n minus 1 by 2 அப்படிங்கிற இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணலாம். இதோட வேல்யூ தான் 21. சரியா? இதோட வேல்யூ தான் 21. N into n minus 1 is equal to 42. ஓகேவா? N into n minus 1 is equal to 42. N வந்து 7ஆக இருந்துச்சு அப்படின்னா n minus 1 6ஆக இருக்கும், 42. சரியா? கரெக்டா? ஸோ 42 வரும். அப்போது அணிகளோட எண்ணிக்கை என்னோட வேல்யூ வந்து சாரி, அணிகளோட மொத்த எண்ணிக்கை கேட்குறாங்க. என் டீம்ஸ் இருக்கும், 7 டீம்ஸ் இருக்கும். சரிங்களா? 7 டீம்ஸ். இப்போ இதே மாதிரி வந்து நம்ம ஒரு சிமிலர் கொஷின்ஸ் அண்ட் எக்ஸ்பிளனேஷன் நம்ம வந்து பார்க்கலாம். மொத்தமாக ஒரு 10 மேட்சஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளே ஆகுது. சரியா? 10 மேட்சஸ் நடக்க போகுது. ஒரு செஸ் டோர்னமெண்ட் வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தர் கூட வந்து ஒரு டைம் வந்து விளையாடுவாங்க, ஒரு போட்டியில் விளையாடுவாங்க. அப்படின்னா டோட்டலாக எத்தனை பிளேயர்ஸ் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். சரியா? That is n into n minus 1 by 2 is equal to total matches 10. சரியா? ஓகேவா? அப்போது n into n minus 1 is equal to 10 into 2 20 ஆச்சு. ஓகே, அப்போது 5 4 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 20 ஆகும். அப்போ என்னோட வேல்யூ என்னது? 5. அப்போ 5 பிளேயர்ஸ் வந்து இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். எக்ஸாம்பிள் கொடுக்கணும் அப்படின்னா இதே மாதிரி இன்னொன்று டோட்டலாக வந்து 15 மேட்சஸ் வந்து ப்ளே ஆகுது. ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் கூட வந்து ஒரு டைம் வந்து ஒரு டீம் வந்து ஒரு டைம் விளையாடுது அப்படின்னா n into n minus 1 by 2 is equal to 15, n into n minus 1 is equal to 30. அப்போ 6 5, that is 6 teams வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளையாடுவாங்கன்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ இதில் வந்து 21 மேட்சஸ் சொல்லியிருக்காங்களா? இந்த மாதிரி நம்ம சரி ஓகே ஒரு 36 மேட்சஸ்னு வச்சுக்கலாம். 36 மேட்சஸ்னு இருந்தால் n into n minus 1 is equal to 72. 8 9 9 into 8 72 வருமா? அப்போது டோட்டலாக 9 டீம்ஸ் வந்து இருப்பாங்கன்னு அர்த்தம். முடிஞ்சது இந்த கொஷின். ஓகேவா? ஸோ வேறு எதுக்காச்சும் உங்களுக்கு வந்து சிமிலரான கொஷின்ஸ் வந்தால் எப்படி ஆன்சர் பண்ணுறது? ஒரு கொஷின் சால்வ் பண்ணிங்க சார் வந்தது அப்படின்னு கேட்கறதுனால so similar questions with explanation வந்து கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து வேறு இதே மாதிரி வேறு கொஷின்ஸ் கேட்டாலும் உங்களால் வந்து ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்னு நம்புகிறேன். சரியா? ஓகே, இப்போ இந்த கொஷினுக்கு நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு குளிர் சாதன பட்டியல 7 வண்ண குவளைகள் இருந்தது அப்படிங்கிறது இல்லையா? ஸோ அதுக்கு கூட ஒரு சிமிலரான கொஷின்ஸ் வந்து கொடுத்தா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கலாம். சரியா? இப்போ ஒரு பாக்ஸில் வந்து என்கிட்ட 6 ரெட் பால்ஸ் இருக்குது, 4 க்ரீன் பால்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 6 red balls 4 green balls இருக்குது. இதில் நான் 5 பால் சூஸ் பண்ணணும். ஓகேவா? அட்லீஸ்ட் ஒன்று வந்து ரெட் பாலாக இருக்கணும் அண்ட் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் பாலாக இருக்கணும். ஓகேவா? 5 பால் சூஸ் பண்ண போகிறேன். ஓகே, அதில் அட்லீஸ்ட் ஒன்று வந்து ரெட் பாலாகவும் ஒன்று வந்து க்ரீன் பாலாகவும் செலக்ட் பண்ணுறதுக்கான முறைகள் எத்தனை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். டோட்டலாக வந்து 6 ரெட் 4 க்ரீன் இருக்குது. டோட்டல் பால்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 10 பால்ஸ் இருக்குது. சரியா? ரெட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6உம் க்ரீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4உம் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், எத்தனை பாலை சூஸ் பண்ணுறோம்? 5 பால்ஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணுறோம். 10ல் வந்து 5 நம்ம வந்து சூஸ் பண்ணுறோம். 10 9 8 7 6 by 5 4 3 2 1. சரிங்களா? 6. ஓகேவா? நாம வந்து இதை கேன்சல் பண்ணோம் 2 டைம்ஸ். ஓகேவா? ஸோ 5 அடித்தோம் அப்படின்னா 2 டைம்ஸ். அப்போது 36 ஒரு 7, 42க்கு 2 மீதி 4, 3 3 21, 1 4 25, 252. சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அட்லீஸ்ட் வந்து ஒரு வேளை அட்லீஸ்ட் ஒரு ரெட்டாக ஒரு க்ரீனாக இருக்கும். இப்போ ஆல் ஆர் ரெட்டாக இருந்துச்சுன்னா, ஆல் ஆர் ரெட்டாக இருக்கிற கேசஸ், அதாவது ரெட் பால்ஸ் எத்தனை இருக்குது? 6 இருக்குது. அப்போது 6ல் நம்ம சூஸ் பண்ணக்கூடியது 5 பால், 5 அப்படின்னு அர்த்தம், 6ன்னு அர்த்தம். ஆன்சர் 6 5 அப்படின்னா ஆன்சர் 6. ஓகேவா? எல்லாமே க்ரீன், ஆல் ஆர் க்ரீனாக இருக்குமா? ஆல் க்ரீனாக இருக்குமானா இருக்கிறதே வந்து 4 க்ரீன் பால் தான். சரியா? இந்த இது வந்து பாசிபிளா அப்படின்னு பார்க்கும்போது 0. ஓகேவா? அப்போது டோட்டலான வேலிடான வேஸ் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா 252 - 6. ஓகேவா? 246 வேஸில் இந்த மாதிரி நம்ம எடுக்கலாம். ஓகேவா? இதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் பாருங்க. இப்போ நான் வந்து ஒரு டீம் கிரியேட் பண்ண போறேன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு டீம் கிரியேட் பண்ணுறேன். ஒரு 8 men plus 5 women இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகே, இது இந்த குரூப்ல இருந்து இவங்க, இது வந்து ஒரு குரூப். இதுல இருந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு டீம் வந்து நான் கிரியேட் பண்றேன். அதுல 6 பீப்புள் இருக்கணும். அதுல வந்து அட்லீஸ்ட் ஒரு உமன், 1 உமன் இருக்கணும். மொத்தம் 13 பேர் இருக்கக்கூடிய ஒரு குரூப்ல இருந்து நான் 6 பீப்புளை சூஸ் பண்ண போறேன். அதுல ஒரு விமன் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு பிளேயர் நான் வந்து சூஸ் பண்ண போறேன். டோட்டலா 13ல நான் 6 பேரை சூஸ் பண்றேன். 13 இல்ல 6. சரியா? ஸோ இதை நீங்கள் வேல்யூஸ் கண்டுபிடிங்க. 12 13 ஃபேக்டோரியல் 6 வரைக்கும் 12 11 10 9 8. அதே மாதிரி 6 ஃபேக்டோரியல் 6 5 4 3 2 1. சரியா? 4 2 8 கேன்சல். சரியா? நீங்கள் வந்து 6 2 டைம்ஸ் கேன்சல் பண்ணிவிடுங்க. 3 இருக்குது, 3 டைம்ஸ் கேன்சல் பண்ணிவிடுங்க. 5 இருக்குது, 2 டைம்ஸ் கேன்சல் பண்ணிவிடுங்க. அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கோங்க எல்லாத்தையும். இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ பண்ணிங்கன்னா ஒரு நம்பர் வரும். சரி, நான் போட்டு என்னன்றதை மட்டும் பார்க்கலாம். இப்போ எல்லாருமே ஆண்களாக இருக்கும் அப்படின்னா 6 பேரை சூஸ் பண்ணுறதுல ஆல் ஆர் மென்னாக இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா அந்த கேசஸில் மொத்தம் எத்தனை பேரை நம்ம சூஸ் பண்ண போகிறோம்? 6 பீப்புள். இந்த 6மே வந்து மென்னாக இருக்காங்க. டோட்டலாக எத்தனை மென் இருக்காங்க? 8 மென் இருக்காங்க. சரியா? அப்போது இதில் நம்ம பார்க்கும்போது 8 C6 combination நம்ம எடுத்தோம் அப்படின்னா 8 7 6 5 4 3 6 5 4 3 2 1. சரியா? 28. ஸோ இதில் ஒரு வேல்யூ கிடைக்கும், 28 பேர். ஸோ இப்போ வந்து இதை மைனஸ் பண்ணிவிடுங்க. டோட்டலாக இங்கே ஒரு வேல்யூ வரும் இல்லையா, அதுலேருந்து இதை மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா முடிஞ்சிச்சு. நமக்கு கிடைக்க வேண்டிய டோட்டல் டீம்ஸ். சரியா? எத்தனை வழிகளில் நம்ம வந்து அந்த டீமை கிரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம்.